ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அவ்வளவு சுலபமாக யாருக்கும் கொடுத்திராத இந்த குரு பகவான் என் அன்பு குழந்தையான உனக்கு கொடுக்க வந்துள்ளேன். லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே நான் இந்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் செய்வேன். அப்படிப்பட்ட நான் என் அன்பு பிள்ளையாகவும் செல்ல பிள்ளையாகவும் உன்னை தேர்ந்தெடுத்து உனக்கான வரத்தை எல்லாம் நீ எதிர்பார்த்தவாறே கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். கோபத்தினால் பல விஷயங்களை மன கஷ்டப்பட்டு காயப்பட்டு வாழ்க்கையே சுவாரஸ்யம் இல்லாமல் கடமைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை பற்றி நான் அறிவேன் என் செல்லமே. நீ அறியாமல் செய்த தவறை காட்டிலும் அறிந்து செய்யும் தவறுகள் தான் அதிகமாக இருக்கின்றது. நீ செய்யக்கூடிய தவறுகளும் பாவ விஷயங்களும் உன்னை புதைக்குழிக்குள் தள்ள தயாராக இருந்ததால் தான் ஓடி வந்து காப்பாற்றுவதற்காக அவசரமாக வந்துள்ளேன். நீ நிஜமான வாழ்க்கைக்கு திரும்பி வா. உன் கனவுகளை எல்லாம் நனவாக மாற்ற வேண்டியது எனது பொறுப்பு. கூடிய விரைவில் நீ நல்ல செயல்களை தொடர்ந்து செய்யும் பொழுது நல்ல எண்ணங்களை மனதிற்குள் சுமந்து கொண்டு வாழ ஆரம்பித்து விட்டால் உன் வாழ்க்கை என்னும் மலர் அழகாக மலர்ந்துவிடும். தினமும் என்னை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வரத்தான் போகிறேன் என் செல்லமே. உன் மனமானது உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களை நினைத்து துவண்டு போய் அப்பா குரு பகவானே என்னை காப்பாற்று என்றுதானே புலம்பிக் கொண்டிருக்கிறது. கவலை கொள்ளாதே. எல்லா தவறுகளையும் திருத்தி சரி செய்து மனதிற்குள் நல்ல எண்ணங்களை உருவாக்கி உன் எண்ணத்திற்கு நல்ல ஆசைகளையும் உண்டாக்கி எல்லாவற்றையும் உன் விருப்பப்படியே நிறைவேற்றி கொடுப்பேன். வாழ்க்கை என்பதே கீழே விழுவதும் எழுவதுமாக ஒரே மாயாஜலமாக இருக்கின்றதே அப்பா என்றுதானே கவலைப்பட்டாய். கலங்காதே என் செல்லமே. உன் வாழ்க்கையின் எதிர்காலம் என்பது என் கைகளில் தான் உள்ளது. நீ யாரையும் முழுமையாக நம்பிவிடாதே. எல்லோரையும் நம்பலாம், ஆனால் யாரையும் இதை செய்வார்கள் அதை தருவார்கள் என யாரிடமும் எதிர்பார்த்து நம்பாதே. உனக்கான வாழ்க்கை பாதையையும் உனக்கான தேவைகளையும் நீதான் செய்து கொள்ள வேண்டும். உன் கால்களும் என் கைகளும் உனக்கு எப்படி உதவ முடியும்? முதலில் முதல் அடியை நீதான் எடுத்து வைக்க வேண்டும். உனக்கென நீ ஆசைப்படும் விஷயத்தை அடைவதற்கு நீ சற்று முயற்சி செய்தால்தான் உனக்கு துணையாக நான் வந்து நிற்க முடியுமே தவிர எல்லா விஷயங்களையும் நானே செய்து முடிக்க முடியாது அல்லவா? உன் பாதையை வழி நடத்துவதற்கு உன்னுடைய குரு பகவான் நான் தயாராக இருக்கிறேன். என் அருள் பார்வையின் வளத்தால் உன் வாழ்க்கை வளம் பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் எந்த கஷ்டமோ துன்பமோ துயரமோ அதை சரி செய்வதற்கான முதல் அடியையும் உனக்கான முடிவையும் நீதான் எடுக்க வேண்டும் என் செல்லமே. மகிழ்ச்சி என்பது உன்னால் கொடுக்கப்பட்டால் அது மற்றவர்களுக்கு இன்பத்தை தரும். துக்கம் என்பது உன்னால் மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் அது உனக்கு பாவத்தை அல்லவா தரும். அதனால் தான் யோசித்து எந்த செயலையும் நிதானமாக செய். உன்னால் ஒருவர் கலங்கினார் கவலைப்பட்டார் என இருக்கக்கூடாது என்று சொல்கிறேன். அதிர்ஷ்டம் என்பது எல்லார் வாழ்க்கையிலும் முக்கியமானது. ஆனால் நீ எப்படி சோகமாக இருக்கிறாயா மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்பதை பொறுத்துதானே அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். எப்பொழுது பார்த்தாலும் கவலைப்பட்டு கொண்டும் கண் கலங்கி கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் வீழ்ந்து போய் ஓரத்தில் முடங்கி இருந்தால் அதிர்ஷ்டம் உன்னை தானாக தேடி வந்து விடுமா? நீதான் உனக்கான முயற்சிகளையும் வேலைகளையும் செய்து கொண்டு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை வாழ வேண்டும். வாழ்க்கை என்பது இப்படி கரடுமுரடாக இருக்கிறதே என்று கவலை கொள்ளாதே. வாழ்க்கை என்றாலே காடும் மேடும் பள்ளமும் இருக்கத்தானே செய்யும். வாழ்க்கை என்பது ஒரு புயல் போலதான். அது உன்னை பின்பற்றி வரும் பொழுது அது உன்னை பார்த்து ஓடினால் பல வழிகள் இருக்கும். ஆனால் உன்னை துரத்தி வருகிற அந்த புயலுக்கு ஒரே வழிதானே இருக்கிறது. நீ பல வழிகளில் முயற்சி செய். ஏதாவது ஒரு வழியில் எல்லா விஷயங்களையும் சரி செய்து சந்தோஷத்தையும் வெற்றியையும் நான் கொடுப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில் கஷ்டம் என்றால் என்ன, சுமை என்றால் என்ன, பாரம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ எப்படிப்பட்ட ஓட்டக்காரன் என்பது நீ எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்தது. எடுக்கக்கூடிய முடிவும் நீ செய்யக்கூடிய செயலும் உன் வாழ்க்கையை திசை திருப்பும் என்பதை புரிந்து கொண்டு சரியாக நடந்து கொள். நேற்று என்பது வரலாறாய் மாறிப்போன விஷயம். நாளை என்பது இப்படி கனவாய் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் இன்று இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதுதானே நிஜமாய் உண்மையாய் நடக்கக்கூடிய விஷயம். இதை பற்றி யோசிக்காமல் நேற்று நடந்ததையும் நாளை நடக்கப் போவதையும் பற்றி ஏன் சிந்தனை செய்கிறாய்? எல்லா மனிதரின் வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. அதில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. எப்பொழுதும் சிரிப்போடும் புன்னகையோடும் உன் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாலே பல கஷ்டங்கள் உன்னை நெருங்க கூட பயப்படும் என் செல்லமே. ஆனால் நீதான் அப்படி இருப்பதே இல்லையே. நீ சிரித்ததும் சந்தோஷமாக வாய்விட்டு சிரித்து மகிழ்ந்ததும் எப்பொழுது என்று ஞாபகம் இருக்கிறதா? இப்பொழுது எல்லாம் நீ வாய்விட்டு சிரிப்பதையே மறந்து விட்டாய். எதற்கெடுத்தாலும் அளவாய் சிரிக்கிறாய், அளவில்லாமல் யோசிக்கிறாய். சிரிக்க வேண்டுமா என்று கூட யோசிக்கிறாய். அந்த அளவிற்கு துன்பமும் துயரமும் உன்னை ஆட்கொண்டிருந்தால், அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் எப்படி நல்லதாக இருக்கும்? நான் ஏற்கனவே உனக்கு சொல்லி இருக்கிறேன். என்ன சிந்திக்கிறாயோ, நீ என்ன யோசிக்கிறாயோ அதுதான் உன் வாழ்வில் நடக்கும் என்று. நீ முதலில் நல்ல விஷயங்களை சிந்திக்கவும் நல்ல செயல்களை பற்றி யோசனை செய்யவும் பார். சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது என் தங்கமே. அதற்காக எல்லோரும் எந்நேரமும் சுகமாய் வாழ்ந்துவிட முடியாது. சோகத்தை தாண்டி உனக்கு ஒரு அழகான வாழ்க்கை இருக்கிறது. அதனால்தான் நடந்து முடிந்த விஷயங்களில் கெட்டதை பற்றி யோசிப்பதை நிறுத்திவிட்டு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்தது அல்லவா, அதை பற்றி யோசி. ஒரு சில துன்பங்கள் வந்தால்தானே அதை பற்றி யோசித்து அதன் இன்பத்தை பற்றி உனக்கு தெரியும். நன்றாக வெயிலில் நீண்ட தூரம் நடந்து வந்த பிறகுதானே நிழலும் தண்ணீரின் சுவையும் எப்படி இருக்கும் என்பதை உன்னால் ரசித்து உணர முடிகிறது. நீண்ட நேரம் வெயிலில் நடந்து வந்தாலோ அல்லது வெயிலில் பயணம் செய்து வந்தாலோ அதற்கு பிறகு வீட்டில் வந்து காற்றாடியை போற்றுவிட்டு வந்து உட்கார்ந்த பிறகு உனக்கு எவ்வளவு சுகமாக இருக்கிறது. அதே போலதான் கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்த பிறகு உனக்கான ஒரு விஷயம் இன்பமாய் சந்தோஷமாய் நடக்கும் பொழுது அந்த சுகத்தை உன்னால் நிச்சயமாக பெரிய அளவில் உணர முடியும். அப்படிப்பட்ட மாபெரும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் கூடிய விரைவில் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். வாழ்க்கையில் கண் இமைகள் எப்படி திறந்து கொண்டிருந்தால் வாழ்க்கையை பார்த்து கொண்டே வாழ்ந்துவிட முடியுமா? கண் இமையும் கூட அவ்வப்பொழுது சிமிட்டினால்தான் வெளிச்சத்தை உன்னால் சரியாக உணர முடியும். கண் இமை ஒரு நொடி இருட்டும் பொழுதுதான் பல நொடிகள் உன்னால் வெளிச்சத்தில் வாழ முடியும் என்பதை மறவாதே. அதனால்தான் இருளுக்கு பின் வருகின்ற வெளிச்சமும் இன்பத்திற்கு முன்னால் வரும் துன்பமும் அதன் அருமையை புரிந்து நடந்து கொள் என்று சொல்கிறேன். இரும்பாகவே இருந்தாலும் அதை யாராலும் சுலபமாக அழிக்க முடியாது. அதனால் இரும்புக்குள் இருக்கும் அதன் சொந்த துருவே அதனை அழித்துவிடும் என்பதை புரிந்து நடந்து கொள். உனக்குள் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. அந்த கெட்ட விஷயங்கள் உன்னை தாண்டி கடந்து போய் உன் வாழ்க்கையின் அழிவிற்கு காரணமாக இருந்துவிடக் கூடாது. உனக்குள் இருக்கும் நல்ல விஷயங்களை அதிகப்படுத்து. உனக்குள் இருக்கும் கெட்ட விஷயங்களாய் இருக்கும் துருவை தூக்கி எறிந்துவிடு. நிச்சயமாக உன் வேண்டுதல்களை எல்லாம், உனக்கான விஷயங்களை எல்லாம் வெற்றியை கொடுப்பேன் என் தங்கமே. நிஜத்தில் பாதி, கனவில் பாதி எல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன் அற்புதமான கற்பனை சக்திகளை அப்படியே உன் வாழ்க்கையாக மாற்றிக் கொடுக்க என்னால் முடியும். சிதறாத கவனமும் சிறப்பான முயற்சியும் இருந்தால் போதும். உன் வாழ்க்கையை மிக சிறப்பாக உயர்த்தி விடுவேன். அதற்கான முயற்சிகளை செய்யப்பார். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.